சீரியஸ் எல்லாம் போல காமெடியும் கலந்துருக்கு, சென்டிமெண்ட்டும் கலந்துருக்கு. அதே மாதிரி ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஒன்றா இருந்தால் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அக்செப்ட் பண்ணிக்க முடியலனா கூட நம்மளோட சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் போது அதுதான் நடக்கும்.
நல்லா இருக்கு. ஆஸ் யூஷுவல் ஆதி சாரோட அந்த மியூசிக் அதெல்லாம் நல்லாவே இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டாரு.
ரொம்ப வந்து ஒரு டூவேட் அது இதெல்லாம் போகாம அந்த சீரியஸ்லி காமெடியா எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கறதையும் கொடுத்துருக்காங்க.
ஹீரோயின் மைக்க
ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, கண்டிப்பா பார்க்கலாம்.
கடைசி உலகபோர் அப்படின்னு எதுக்காக சொல்றாங்க?
அது நீங்க படம் பார்த்தா தெரியும், நான் இப்ப சொல்லக்கூடாது. ரொம்ப அருமையா இருந்தது. இப்ப உள்ள சுச்சுவேஷன்ல ஒரு வார் வந்தா எப்படி இருப்போம், பீப்புள்லாம் எப்படி டிஸ்கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பா நம்ம எல்லாம் கொஞ்சம் கத்துக்கணும். மனுஷங்களா மனுஷங்களா எப்படி நம்ம அனுசரிச்சு போகணுன்றத கத்துக்கலாம்.
ஆனா கதை ஃபேண்டசியா இருக்கா, ரியல் கதையா ஃபேண்டசியான கதையா இருக்கா?
ரொம்ப போராடி இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னாப்ல.
கற்பனை கதையா அது?
இது வந்து ஒரு கற்பனை. இந்த இப்ப இருக்க காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு வார் வந்ததுன்னா எப்படி இருப்போம் யோசிச்சு பார்த்துருப்போமா நம்மெல்லாம்?
ஓகே ஓகே பிளஸ்
ஒரு கோவிட் வருங்கிறது கோவிட் வந்த பிறகு தான் நமக்கு தெரிஞ்சுது. அது மாதிரி ஒரு போர் வந்தா ரொம்ப டிசாஸ்டர், ரொம்ப அது எவ்வளவு அவஸ்தையா இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுது.
ஓகே.
படத்துக்காக ரொம்ப மெனக்கெட்டு ஹீரோ சொன்னாப்ல ஆடியோ லான்ச்ல.
ஆமா, மெனக்கெட் நல்லாவே தெரியுதுங்க.
அந்த அந்த மெனக்கெட்டல் தெரியுதா?
நல்லா மெனக்கெட்டு இருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்மார்ட்டா இருக்கு எல்லாமே. அந்த ஒரு ஒரு கேரக்டர்ஸுமே கரெக்டா பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த கேரக்டர், இவங்க இந்த கேரக்டர், எல்லாரும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
படம் முழுக்க சீரியஸா இருக்கா மேடம்?
நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்குங்க.
படம் சீரியஸா போதும் காமெடியா இருக்கும்?
இல்ல ரெண்டுமே கலந்துதான் இருக்கு. அதாவது அந்த சீரியஸ் ரொம்ப சீரியஸா போகாம காமெடி கலந்தே உங்களுக்கு இருக்கும். அதாவது த்ரூ அவுட் கதையோட சேர்ந்த இதுவா இருக்கும்.
ஓகே, ஏதாவது லேக் ஏதாவது சொல்ல முடியுமா?
அதுல லேகே கிடையாது, லேகே இல்லைங்க.
ஹிப்பாப் ஆதியோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. வழக்கம் போல
யார் பெஸ்டா பண்ணிருக்கா? யார் பெஸ்டா பண்ணிருக்கா?
பெஸ்ட்ன்றது எல்லாருமே அதான் சொல்றேன், எல்லாருமே அவங்கவுங்க பாத்திரத்தை கரெக்டா பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா எனக்கு நட்ராஜ் சாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் லைட்டா லாக் ஆகுன்றாங்க.
கிடையாதுங்க, கிடையவே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண போறாங்க, எப்படி அதை எடுத்து கொண்டு போக போறாங்கன்றத நம்ம அந்த த்ரில்லிங்காக கொஞ்சம் பார்க்கலாம். நல்லா இருக்கு.
ஹிப்ஹாப் தமிழா முன்னாடி பண்ண ஃபிலிம்க்கும் இப்போ ஃபிலிம்க்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு சென்டிமெண்ட் தாண்டி இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மூவி நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கதை ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதா மேடம்? ஏன்னா இப்போ ரியல் லைஃப்ல வந்து மிலிட்ரி எல்லாம் ஆர்மிலாம் பயங்கர பாதுகாப்பாக இருக்காங்க. திடீர்னு ஒரு வேற ஒரு அமைச்சராக கதை.
அப்படி பார்த்தா நம்ம எந்த மூவிலுமே வந்து நடக்கிற மாதிரி இல்லை. இது வந்து இப்படி நடந்தால் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் வந்து எல்லாம் ஹேண்டில் பண்ணுவோம், ப்ளஸ் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் கான்செப்டாக எடுத்திருக்கோம். நம்ம இப்படி நடக்கும்னு நினச்சி பார்க்குறத விட இப்படி நடந்தால் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும், ஒன்றா இருந்தால் தான் முடியும், அதுதான் கான்செப்டே இங்கே.
ஓகே, இந்த வார்க்கான காரணம் யாருன்னு காட்டுறாங்களா? யார் காரணம்ட்டு?
அது காரணம்ன்றது எனக்கு எக்ஸாக்டாக எனக்கு காட்டியிருக்காங்க, எனக்கு கிளியராக சொல்ல தெரியல.
சரி, ஓகே.
சலோ
இதில் படத்தில் என்ன ஏதாவது லேக் எதாவது சொல்ல
ஆக்டிங் வைஸ் எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த ரோலை எல்லாருமே சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மூவிலும் சரி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க நடிச்ச மூவிலும் சரி, இருக்கிற எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த மூவில.
படம் ஃபுல்லா சீரியஸாவே போகுதா இல்ல பழைய?
சீரியஸ் எல்லாம் போல காமெடியும் கலந்துருக்கு, சென்டிமெண்ட்டும் கலந்துருக்கு. அதே மாதிரி ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே ஒரு சர்டன் பாயிண்ட்ல ஒன்றா இருந்தா நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அக்செப்ட் பண்ணிக்க முடியலனா கூட நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் போது அதுதான் நடக்கும். அதுதான் உண்மை.
நாசர் சார்.
சாரி,
நாசர்.
நாசர் சார் எப்படி நடிச்சிருக்காங்க? நல்லா நடிச்சிருக்காங்க. ஏதோ எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோல் இருக்கு. அவங்கவுங்க ரோலை நம்ம வந்து ரிமெம்பர் பண்ற மாதிரி தான் இருக்கு. இந்த ரோல், இந்த ரோல், இந்த ரோல் சர்டனா தனித்தனியாவே சொல்லலாம் எல்லாருக்குமே. அப்படிதான் நடிச்சிருக்காங்க. Thank you, thank you.